அன்பிற்குரிய பெருமக்களே, கவியரசர் கண்ணதாசனின் 81வது பிறந்தநாள் விழாவும் பம்மல் கவியரசர் கண்ணதாசன் தமிழ்ச்சங்கத்தின் 16ஆம் ஆண்டு விழாவும் இங்கே சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய பாசத்திற்குரிய டாக்டர் ராமசாமி கண்ணதாசன் அவர்களே, வரவேற்பு நல்கி அமர்ந்திருக்கின்ற டாக்டர் SR Swaminathan அவர்களே, விருதுகளை வழங்கி வரலாற்று நாயகர்களாக விழுந்திருக்கின்ற விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களே, வாழ்த்துரை நல்க இருக்கின்ற சேனாதிபதி அவர்களே, கண்மணி சுப்பு அவர்களே, பேராசிரியர் பெருந்தகை AS பிரகாசம் அவர்களே, ஏற்புரை நல்க இருக்கின்ற CK Nagesh அவர்களே, என்னுடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற என்னுடைய அருமை அண்ணன் முக்தா சீனிவாசன் அவர்களே, நன்றி உரை நல்க இருக்கின்ற வைகரையான் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற அருமை அண்ணன் SP Muthuraman அவர்களே, அருமை அண்ணன் பம்மல் நல்லத்தம்பி அவர்களே, கவிஞர் காசி முத்துமாணிக்கம் அவர்களே, அன்பரசு அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த பொன்னந்தி மாலை பொழுதில் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மணக்கோலம் பார்க்க வந்த என்னை மணமகனாக ஆக்கியிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய நிகழ்ச்சிக்கு நான் தலைமை ஏற்பதா என்று எனக்கு தெரியவில்லை. இங்கே இருக்கிற அறிஞர் பெருமக்கள் எல்லாம் பார்க்கிற பொழுது சற்று கூச்சமும் நாணமும் என்னை கவ்விக்கொண்டிருக்கிறது. எதை தொடுப்பது எதை விடுவது என்று எனக்கு தெரியவில்லை. இந்த பம்மல் தமிழ்ச்சங்கம் ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த அமைப்பின் மேல் இருக்கின்ற காதலால் தான் எவ்வளவோ பணிகள் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு மட்டும் தட்டாமல் தடங்காமல் ஓடோடி வந்து இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் எல்லாம் கலந்து கொள்ளுகிறோம். எதையுமே எதிர்பார்க்காமல் கண்ணதாசன் மீது ஒரு கண்மூடித்தனமாக என்று சொல்வதா என்னவென்று எனக்கு தெரியவில்லை. 12 ஆழ்வார்களை பார்த்திருக்கிறோம், 63 நாயன்மார்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் இவர்கள் அதையும் மீறி இருக்கிறார்கள். எனக்கு தெரியவில்லை, என்னவென்றே புரியவில்லை எனக்கு.
இவர்கள் கண்ணதாசனோடு நேரடியாக பழகி இருக்கிறார்களா என்றால் தெரியவில்லை, பேசியிருக்கிறார்களா என்றால் தெரியவில்லை. ஆனாலும் இவர்களுக்கு இருக்கிற பக்தி என்பது உலகத்தில் யாருக்குமே எந்த தலைவனுக்கும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இவர்களை புகழ வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. இதில் ஒரு செய்தி, என்னுடைய அன்பிற்குரிய இந்த அமைப்பினுடைய தலைவராக இருந்த காவேரி மைந்தன் துபாயில் இருக்கார். ஒரு முறை என்னை வந்து பார்க்க வந்தார், வீட்டுக்கு பார்க்கணும் பேசணுன்னாரு. எனக்கு எவ்வளவோ துன்பங்கள் துயரங்கள் வருகிற பொழுதெல்லாம் இந்த கண்ணதாசன் தான் கை கொடுத்து கொண்டிருக்கிறான் என்று வரையிலும் எவ்வளவோ எல்லா நிலைகளிலேயும் மகிழ்ச்சி என்றாலும் துன்பம் என்றாலும் துயரம் என்றாலும் மகளை கொஞ்ச வேண்டும் என்றாலும் மகனை கொஞ்ச வேண்டும் என்றாலும் தாயை கொஞ்ச வேண்டும் என்றாலும் தந்தையை கொஞ்ச வேண்டும் என்றாலும் எல்லாத்துக்கும் கண்ணதாசன் தான். உலகத்தில் இது மாதிரி எந்த கவிஞனும் கிடையாது. எந்த கவிஞனும் இப்படி எழுதியதாக வரலாறே கிடையாது. அந்த காவேரி மைந்தன் என்கிட்ட வந்தார், என்கிட்ட பேசினே இருந்தார். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொருத்தரும் நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிடுவோம். ஒரு பெரிய தலைவரை கூப்பிட்டாராம், முதல்ல வரேன்னு சொல்லிட்டாராம். அப்புறம் நிகழ்ச்சிக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாராம், வரமாட்டேன்னு சொல்லிட்டாராம். நான் சோர்ந்து போய் வீட்டில் உட்காந்துட்டேன். உட்கார்ந்த உடனே யாரை கூப்பிட்றதுனே தெரியல, யாரை கூப்பிட்டாலும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, இந்த நிகழ்ச்சி நடத்தி ஆகணும், இதுக்கு தலைமை ஏற்கணுமே, என்ன பண்ணுறது, யாரை கூப்பிட்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு துயரத்தோடு இருந்தபோது ஒரு தொலைபேசி மணி வந்துதான். ஃபோன் பண்ணி, இவர் வந்து ஒரு இது ஷார்ட் அண்ட் டைப்ரைட்டிங் அடிக்கிறவர், இவர் ஷார்ட் அண்ட் நல்லா எடுப்பார் போல் இருக்கு. அப்போ வந்து எனக்கு வந்து வலம்புரி ஜான் என்கிட்ட ஃபோனில் பேசினார். உடனே வந்தது. வலம்புரி ஜான் என்ன கேட்டார், வலம்புரி ஜான் கேட்டார், காவிரி மைந்தன் உங்களுக்கு ஷார்ட் ஹண்டுக்கு தெரியுமாமே, எனக்கு உடல் நலிவுற்று ராமச்சந்திரா மருத்துவமனையில் இருக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் வந்தால் நல்லா இருக்கும், ஒரு கட்டுரை ஒன்று எழுதி கொடுக்கணும் நான், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அப்போ காவேரி மைந்தன் சொன்னாராம், நான் அப்படிலாம் வந்து இன்னொரு இடத்திற்கு சென்று நான் வந்து அடித்து கொடுக்குற வரலாறு இல்லை, ஆனாலும் எனக்கு வேறு வழியில், நான் ஒரு துன்பத்தில் இருக்கிறேன், என்னை கண்ணதாசன் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, எனக்கு பெருமாள் மீது நம்பிக்கை உண்டு, எனக்கு ஏதாவது துன்பம் ஏற்படுகிற பொழுது துயரம் ஏற்படுது பெருமாளை தான் நான் நினைப்பேன், நான் என்னை பொறுத்த வரையிலும். ஆனால் அந்த காவிரி மைந்தன் சொல்லுகிறான், எனக்கு கண்ணதாசன் மீது தான் பக்தி, கண்ணதாசனை நினைப்பேன், எனக்கு காரியம் கைகூடி விடும் என்று சொன்னார்கள். அப்படித்தான் நான் நினைத்தேன். அப்பொழுது வலம்புரி ஜான் எனக்கு ஃபோனில் கூப்பிட்டு சொன்னார், இது மாதிரி நீங்கள் வரணும்னு சொன்னார். நான் வர முடியாதுங்க, நான் இது மாதிரி ஒரு தலைவரை இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்க வேண்டும் என்பவர் தேடி பார்த்தேன், வரமாட்டேன்னு சொல்லிட்டார், வருத்தத்தோடு இருக்கிறேன். அப்போ வலம்புரி ஜான் சொன்னாராம், எனக்கு உடம்பு சரியில்லை, டயாலிசிஸ் பண்ணின்னு இருக்கிறோம், ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கத்துலேயும் வந்து அந்த இது ஏறின்னு இருக்குது, என்னால் வர முடியாது அப்படின்னு சொன்னார். ஆனாலும் உங்களுடைய கண்ணதாசன் மீது நீங்கள் வைத்திருக்கிற பக்தியை பார்த்து சொல்லுகிறேன், இந்த நிகழ்ச்சிக்கு நான் கண்டிப்பாக வரேன்னு சொன்னாராம். பிறகு போனாராம். பிறகு வந்து கண்ணதாசன் அந்த விழாவுக்கு மருத்துவர்கள் எல்லாம் மறுத்தார்கள். ஏன்னா அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு ஒரு 2-3 மாதத்தில் அவர் இறந்துட்டார் நினைக்கிறேன்.
அந்த நிகழ்ச்சிக்கு மருத்துவர் மருத்துவம் வலம்புரிஜான் வந்து இங்கே மழை பொழிந்து விட்டு சென்றதாக வரலாறுகள் எல்லாம் நினைத்து பார்க்கிற பொழுது இந்த பம்மல் தமிழ்ச்சங்கத்தில் இருக்கிறவர்கள் எப்படிப்பட்ட மாமனிதர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் நினைக்கிற பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் என்ன சொல்ல இருக்கிறேன், இங்கே விருதுகளை பெற இருக்கின்ற என்னுடைய அருமை அண்ணன் முக்தா சீனிவாசன், மாபெரும் அறிஞர், மாபெரும் சிந்தனையாளர், ஒழுக்கமும் நேர்மையும் வாழ்க்கை சிந்தனைய வாழ்க்கையின் செயல்பாடாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு காந்தியவாதி, எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய நிறம் மாற்றிக்கொள்ளாத ஒரு மாமனிதர். அவருக்கு விருது தருவது என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரியது. அதே போன்றுதான் நம்முடைய அருமை அண்ணன் சி.கே. நாகேஷ், அவரை பற்றி நாமளா சொல்லணும். சினிமா என்கிற வார்த்தை இருக்கிற வரையில் நாகேஷ் என்கிற பெயர் இருந்தே தீரும். சர்வர் சுந்தரம் மாதிரி இனிமேல் எவனாவது ஒருத்தவன் நடிக்க முடியுமா? சர்வர் சுந்தரம் என்கிற படத்தை இனிமேல் யாராவது ஒருவர் நடிக்க முடியுமா? அந்த படத்தில் ஒவ்வொரு சீன்லையும் நம்மளை அழ வச்சிருவார். இப்படிப்பட்ட ஒரு குணச்சித்திர நடிகரை நான் பார்த்ததே இல்லை. திருவிளையாடல தருமி போல இனிமேல் எவனா போட முடியுமா? எப்படிப்பட்ட வரலாற்றை மாற்றிக்க இங்கே எவ்வளோ சிம்பிளாக உட்காந்துருக்காங்க பாருங்க. இப்போ வர்ற சிரிப்பு நடிகரெல்லாம் சிரிப்பாவா இருக்குது, கொடுமையாக இருக்குது. நாங்கள் சினிமா பார்க்குறதே விட்டு நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த பெருமக்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் என்னுடைய அருமை அண்ணன் எம்.எஸ். விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் கண்ணதாசன் என்கிற அந்த சங்கீதத்தை நம்முடைய காதுகளிலே நுழைய விட்ட அற்புதமான மனிதர்கள். அவர் சொல்லும்போது அதே போன்று தான் அந்த ஒரு நான் அதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய இசை நிகழ்ச்சி நடத்துவாங்க நம்ம அண்ணன் எம்எஸ்வி. நிறைய நிகழ்ச்சிகள், ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி நானும் என்னுடைய மனைவி போய் உட்காந்து நிகழ்ச்சியை கேட்போம். அந்த பாடல்கள் எல்லாம் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் தொடங்குகிற பொழுது புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே என்கிற பாடலை பாடித்தான் அந்த நிகழ்ச்சியை தொடங்குவார். ராமாயணம் சொல்லுகிற இடத்திலேயெல்லாம் அனுமன் இருப்பதாக சொல்லுவார்கள். அப்படித்தான் நம்முடைய அருமையண்ணன் எம்.எஸ். விஸ்வநாதன் இருக்கிற இடத்துல எல்லாம் கண்ணதாசன் நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள் என்பதுதான். இந்த கண்ணதாசன் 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 21ஆம் நூற்றாண்டில் உச்சரிக்காத உதடுகளே இல்லை என்று சொல்லலாம். ஒரு அற்புதமான மனிதன். அந்த மனிதன் தொடாத துறையே இல்லை. எப்படிப்பட்ட பாடல்கள் எல்லாம். ஒரு செய்தி நான் போனதில் கூட சொன்னேன்னு நினைக்கிறேன், எனக்கு மறந்து போச்சு. ஏன்னா அந்த கண்ணதாசனை பற்றி நான் வந்து நிறைய கரைச்சி குடிச்சு வச்சிருக்கிறேன். எப்போ எதை பேசுனேன்னு எனக்கு தெரியல. அப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் இங்கே. இந்த ஜவ்வாது மேடையிட்டு சர்க்கரையில் பந்தலிட்டு செவ்வாழை காலெடுத்து வா ஒரு பாட்டு. இந்த பாட்டை எழுதி கொடுத்துட்டாராம் எம்எஸ்வி அண்ணன் வந்து இசை அமைச்சிட்டாராம். அதுக்கு என்ன அர்த்தம்னு 6 மாதம் வரலும் தெரியலையா அவருக்கு.
அதை சொல்றார். அவர் சொல்றார், எனக்கு 6 மாதம் வரல அர்த்தமே தெரியலையே அப்படின்னு சொன்னார். எப்படிப்பட்ட செய்திகள் பாருங்க, எப்படிப்பட்ட பாடல்கள், சாகா வரம் பெற்ற பாடல்கள் எல்லாம் பாடியிருக்கிறார்கள். அவன் காவிய தாயின் என்ன அற்புதமான பாட்டு, காவிய தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், பாமர ஜாதியின் தனி மனிதன், படைத்ததனால் அவன் பேர் இறைவன் என்று சொல்லி எப்படி ஆண்டொன்று போனால் என்ன பாருங்க. ஒரு 2-3 பாட்டை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா சீனிவாசனா இது முக்தா அண்ணா என்கிட்ட சொன்னார், 9 மணிக்கெல்லாம் அரங்கத்தை கொடுத்தோன்னு சீக்கிரம் முடிச்சிருங்கப்பா, ரொம்ப லேட் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னார். ஆகவே நானும் சீக்கிரம் முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அதில் கவிஞர் சொல்கிறார், சிந்திக்கும் மனம் அவருக்கு எப்படி இருக்குது பாருங்க. ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும், அதற்கு முன்னாலே வா வா வா, அழகுடன் இளமை தொடர்ந்து வராது, இருக்கின்ற போதே வா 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 முடிச்சிடுறார். இந்த பாட்டை எழுதிட்டார். அப்புறம் சொல்றார் அவரு, காமுகனும் மாண்டான், கடவுள் நெறி பேசும் மாமுனியும் மாண்டான், மற்றிதிலே யார் பிரியார், நாம் உடலை பார்ப்போம், நமது உடலை பெண் பார்க்கட்டும், சாமி நமது சுகம் சரித்திரத்தை பார்க்கட்டும். முடிச்சிடுறார். எப்படி இன்பத்தில் திளைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நினைத்து பார்க்கிற பொழுது, ஒரு நாத்திகராக இருந்த ஆத்திகராக மாறியவர்கள், பிரிவினை அவசியம் என்று பேசியவர், பிறகு தேசிய நீரோட்டத்திலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மாமனிதர், தன்னுடைய பேனா நிரப்பிய தமிழையெல்லாம் நிரந்தர தமிழாக்கி அந்த தமிழோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவன் தான் என்னுடைய அருமையான கண்ணதாசன் அவர்கள். அவருடைய பாடலை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். வாழ்க்கை அதாவது கற்றவர் கல்லப்ப சினிமா பாடல் என்பது எனக்கு புரியணும். இலக்கியம் படிக்காமல் படிப்பறிவில்லாமல் ஒரு கிராமத்தில் ஏர் ஓட்டிக்கிட்டு இருக்கிறான் இல்லையா, விவசாயம் செய்து கொண்டிருக்கிறான் அல்லவா, அவனுக்கு புரியணும். அதான் சினிமா பாட்டு. கற்றவன் கல்லாதவன் எப்படிப்பட்ட அவர் சொல்றாரு, வாழ்க்கை நிலையாமை பற்றி சொல்றார். வாழ்க்கை என்பது வியாபாரம், வரும் ஜனனம் என்பது வரவாகும், மரணம் என்பது செலவாகும், நமக்கும் மேலே ஒருவனடா, அவன் நாளும் தெரிந்த தலைவனடா, தினம் நாடகமாடிடும் கலைஞனடா. இதை விட யார் சார் புரிய வைக்க முடியும்? இப்ப இருக்கிற பாட்டுக்கு ஒரு வரி அர்த்தம் புரியுதா? எழுதுனவனுக்கும் புரியல, கேட்கிறவனுக்கும் புரியல, இசையமைத்தவர்களுக்கும் புரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய், நான் அவன் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. எப்படின்றீங்க? பாட்டிலே இந்த தமிழ் பற்று, தமிழ் பற்றுலாம் என்ன பேசுறாங்களே தவிர சினிமா பாட்டிலே தமிழ் பற்று வச்ச ஒரே கவிஞன் நம்ம கவிஞன் தான். அவர் சொல்றார், அதை மட்டும் படிச்சு முடிச்சிடறேன். நான் போட்டால் தெரியும் போடு, தமிழ் பாட்டால் அடிப்பேன் ஓடு, இந்த கவிதையில் குறை சொல்வோரை இந்த கவியால் அடிப்பேன் வாடா, நீ கம்பனை படித்தவனாடா, அட காகிதம் தின்னும் மூடா, அம்பெனும் முன்னே ஆயிரம் பாட்டை அள்ளி அள்ளி வீசட்டுமா. அப்புறம் வரார், வல்லினம் மெல்லினம் நல்ல இடையனம் என்னும் கம்பை எடுத்து வெண்பா விருத்தம் என்னும் விதவிதமாய் சாட்டை தொடுத்து எதுகை மோனை உன் இடத்திலும் வலத்திலும் தொடுக்கட்டுமா, எழுசீர் அரிசீர் என்று வரி வரியாய் வரையட்டுமா. இப்படி பாருங்க, சினிமா பாட்டில் ஒரு நடிகன் வந்து சும்மா சண்டை போடுறான். சண்டை போடுற இடத்துல கூட இப்படிப்பட்ட இந்த தமிழ் பற்றி முழுமையாக தந்திருக்கிறேன். பகவத்கீதையே ஒரே ஒரு பாட்டில் சொல்லிட்டானா சார் நம்மாள். எந்த கவிஞன் சார் சொன்னான்? பகவத்கீதை முழுவதும் ஒன்றாக சேர்த்தான். அந்த ஒன்றாக சேர்த்து ஒரே பாட்டை எழுதினான். அந்த பாட்டு தான் ஆறு மனமே ஆறு, ஆண்டவன் கட்டளை ஆறு. பகவத்கீதையினுடைய மொத்த உருவத்தையும் அதில் தந்திருக்கிறான் நம்ம இடத்துல. அதில் சொல்றான், படினே வராரு. ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். இதில் மிருகம் என்பது கள்ளமனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம். இந்த ஆறு கட்டளை அறிந்த மனிதன் ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம். பகவத்கீதை மொத்தமாக சொல்லிட்டானா சார். இவனை பற்றி 365 நாளும் பேசின்னு இருக்கலாம். நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்க அவர் மறைந்து விட்டார் என்று நினைக்கவே முடியல. நான் துபாய்க்கு போயிருந்தேன். அங்கே இருக்கிற என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்தார், ஒரு ரேடியோ போட்டார். என்ன போடுங்களா, கேசட் ஏதாவது வச்சு கேசட் பார்த்தா முழுக்க முழுக்க எம்எஸ்வியும் ராமமூர்த்தி அண்ணனும் இசையமைச்சு தான் கண்ணதாசன் பாட்டு தான். எங்கெங்கெல்லாம் கடல் கடந்து வாழ்கிற தமிழன் அத்தனை பேரும் கண்ணதாசனை கடவுளாக நினைத்து கொண்டிருக்கிறான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் கொஞ்சம் யோசிக்கிறான், கொஞ்சம் பரவாயில்லைன்னு நினச்சிக்கிறான். வீட்டில் போய் பாட்டை கேட்குறான், வெளியே சொல்றது வெக்கப்படுறான். என்னடா திரைப்படத்திற்கு அவன் தானே தாத்தா. எப்படிப்பட்ட பாடல்கள் இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே சிலெல்லாம் இங்கே பெருமக்கள் எல்லாம் பேசியிருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஓர் ஆயிரம் பார்வையிலே. என்ன பாட்டு சார், ஓர் ஆயிரம் பார்வையிலே. எனக்கெல்லாம் ரொம்ப அந்த பாட்டை கேட்டு தான் எஸ்எஸ்எல்சிலே நான் ஃபெயில் ஆயிட்டேன். அது காரணம், நாங்கள் விக்கிரவாண்டியில், எனக்கு இது நடந்த சம்பவம், நான் சும்மா சொல்ல உங்களுக்கு. இது விக்கிரவாண்டியில் வந்து எனக்கு சென்டர், எங்கள் எழுதாவூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 கிலோமீட்டர். அந்த 12 கிலோமீட்டரில் வந்து பரீட்சை எழுத வரணும். அப்போலாம் எங்கள் ஸ்கூல் வந்து சென்டர் கிடையாது. அந்த சென்டரில் எழுதுறதுக்கு நான் போயிருந்தேன். அப்போ ராத்திரியில் வந்து படிக்கிறதுன்றது ரொம்ப சிரமமான விஷயம். அதுவும் இங்கிலீஷ்லாம் எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்குலாம் தெரியும், கிராமத்தில் இருக்கிற எங்களுக்கெல்லாம். அந்த இங்கிலீஷ் எழுதுகிற இங்கிலீஷ் பரீட்சை அன்னைக்கு ராத்திரி பூரா உட்காந்து அந்த இங்கிலீஷ் இதுக்கு மேலே வந்து வரி வரியாக எப்படி தமிழ் எழுதிக்கிறது வரங்க விளங்கலை. அப்படி எழுதி படிச்சுட்டு இருந்தேன். ஒரு 12 மணி இருக்கும். நாங்கள் தங்கியிருந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு டென்ட்டு கோட்டா. அங்கே வல்லவனுக்கு வல்லவன் சினிமா ஓடுது. நல்லா 12 மணி இந்த ஓர் ஆயிரம் பார்வையில் பாட்டு ஓடுது. பாட்டு ஒன்று இதில் இந்த பழைய சம்பவங்கள், இந்த பள்ளியில் நடந்த நிகழ்ச்சிகள், இது பூரா நடந்து வருது. அதில் சொல்லிக்கின்னு வரார், காற்றினில் நான் கலந்தேன் உன் கண்களை தழுவுகிறேன். இந்த ரெண்டே ரெண்டு வரி மட்டும் அதை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். காதலனும் காதையும் கையை அணைத்துக் கொள்ளலாம், உடலோடு உடல் அணைத்துக் கொள்ளலாம், கண்களில் எப்படி தழுவுவது? எப்படி சிந்திச்சிருக்கார் பாருங்க.
எப்படிப்பட்ட சிந்தனை! இந்த காற்றினில் நான் கலந்தேன். அவன் வந்து காற்றுல கலந்துட்டானா, கண்கள் தழுவிடுச்சான். எப்படி சார் முடியும்? உடலோடு உடலோடு உடல், உயிரோடு உயிர், இப்படியெல்லாம் கலப்பதாக சொல்லுவார்கள். காற்றோடு காற்றோடு நான் கலந்தேன், கண்களில் தழுவுகிறேன் என்கிற வைர வரிகளை எல்லாம் நினைத்து பார்க்கிற பொழுது இவரை எதை சொல்லி பாராட்டுவது என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கெல்லாம் கூட நம்முடைய பம்மல் தமிழ் சங்கத்தில் இருக்கிற கூட சொன்னேன், முதலமைச்சரிடத்திலே கூட சொல்லலாம். நான் கூட இன்றைக்கி நாளைக்கு ஒரு சென்னையில் ஒரு பெரிய நிகழ்ச்சி, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் 3 மணித்துளையிலே ஒரு கவிதை எழுதியிருந்தார்கள். அதற்கான ஒரு ஆய்வு நிகழ்ச்சியை சென்னையிலே நாங்கள் நாளைக்கு நடத்த இருக்கிறோம். அவரிடத்திலே கூட நான் சொன்னேன் ஒரு முறை, எனக்கு கண்ணதாசன் மீது நீண்ட நெடிய பற்றுடையவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள். அவரிடத்திலே கூட சொன்னேன், சென்னையிலே கண்ணதாசனுக்கு ஒரு கோட்டம் அமைக்க வேண்டும், கண்ணதாசனுடைய நினைவுகள் போற்றப்பட வேண்டும். தமிழ் தமிழன் உள்ள வரையில் கண்ணதாசன் பெயர் நின்றே தீரும். அதை எல்லோரும் அனுபவிக்கின்ற வகையிலே, எல்லோரும் பாராட்டி போற்றுகின்ற வகையிலே அந்த கோட்டம் அமைய வேண்டும் என்று தான் பல நேரங்களிலே சொல்லியிருக்கிறேன். நாளைக்கு கூட மாண்பு முதலமைச்சரிடத்திலே சொல்ல இருக்கிறேன். அவர் கூட சேலத்தில் அற்புதமான நிகழ்ச்சி ஒரு தடவை சொன்னார் என்கிட்ட, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், கண்ணதாசன் வந்து என்கிட்ட ஒரு தடவை பேசியிருந்தார், காணி நிலம் வேண்டும் பாரதியாருடைய பாட்டியா, அதே மாதிரி கண்ணதாசனுக்கு ஒரு நினைவு வந்ததியா, அது என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள். அந்த பாட்டு என்னன்னா, நல்ல பாட்டு இல்லை, அவரோட சிந்தனை எப்படி இருக்கணுன்றதுக்காக ஒரே ஒரு செய்தி. அழகான சிறிய வீடு, அடுக்கடு அவருக்கு ஆசையாம். பாரதியினுடைய பாட்டை படித்திருக்கிறார்கள். பாரதியினுடைய பாட்டை, அந்த காணி நிலம் வேண்டும் பராசக்தி, அந்த பாட்டை படிச்சிருக்கிறார். அதே போல் இவர் தனக்கும் ஒரு இது வேணும்னு நினைக்கிறார். அவர் சொல்றார், அழகான சிறிய வீடு, அடுக்கடுக்காக புத்தகங்கள், பழங்கால ஓவியங்கள், பஞ்சனை குளிர காற்று, இதெல்லாம் வழக்கமான விஷயம். தொடத்தக்க இளைய கண்ணி. நீங்க என்ன வார்த்தை போடுறான் பாருங்க, எப்படி நாமெல்லாம் தொடத்தக்க கண்ணியா, சாதாரண பெண்களா இருக்கக்கூடாதா? தொடத்தக்க கண்ணி, தொண்டுக்கோர் சிறிய பையன். பசங்க கிசங்க யாரு கண்மணி சுப்பு யாரையும் வேணான்ட்டார், யாரும் ஒருத்தன் கூட கெட்ட வரக்கூடாதுன்ட்டார். சொல்றார், தொடத்தக்க இளைய கண்ணி, தொண்டுக்கோர் சிறிய பையன், எழிலான காகிதங்கள். அப்பெல்லாம் அந்த காகித தட்டுப்பாடு இருந்திருக்குது. எழிலான காகிதங்கள், எழுதுகோள் பழுதில்லாமல். இந்த பேனா கூட அப்பெல்லாம் இங்கு போட்டு எழுதுறது தானே எழுதுறது. நாங்களாம் ஸ்கூலுக்கு போனோம்னா சட்டப்பூரா வெறும் இங்கியாக இருக்கும், அந்த பேனா சரியாக எழுதாது, உதிரி உதிரி எழுதும். அது மாதிரி ஆசை தொடர்கிறது. பெண்ணின் மார்பில் சாய்ந்து மந்திரம் போட்டார் போல மயங்கி கிடந்து ஆனந்தம் தொடர வேண்டும். வளமான கோப்பை ஏந்தி வறுமையில்லாமல் நீந்திடமும் விளைந்தார்.
வந்தபோது ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, திரும்ப போகும்போது ஒன்றும் கொண்டு போக போவதில்லை, தடையின்றி அனைத்தையும் அனுபவித்து வாழ்ந்துடுவோமே குதிகுலித்தார். இது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் விரும்பி என்னிடத்திலே சொன்னார்கள். இந்த வரிகள் என்னை ரொம்ப ரொம்ப மயக்கிடுச்சியா. நான் போனேன்னா இதெல்லாம் பேசுவார், கற்பை பற்றி சொல்லுவார் கண்ணதாசன். இதுவரையிலும் யாருமே சொன்னதே கிடையாது. தலைவியிடம் முன்னமே காதலித்தவன் மறுமணம் செய்து கொள்ளுமாறு மன்றாடுகிறான். ரெண்டு பேரும் காதலிச்சாங்க, அவன் போயிடுறான். இவளுக்கு வேறு இடத்துல திருமணம் நடந்த போது அதை பற்றி ஒரு பாட்டு எழுதுறார் கவிஞர். எழுதுறார், தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விடலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறொரு கை தொடலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா. என்ன பாட்டு சார்! அவன் தமிழன் இல்லையா? அவன் தமிழச்சியை பார்த்தவன் அல்லவா? இந்த தமிழ் சமுதாயத்தினுடைய உணர்வுகளையும் எண்ணங்களையும் எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சி பிழிஞ்சு இந்த கற்பை பற்றி பாடியிருக்கிற பாடல்கள் எவ்வளோ நிறைய பாடல் வச்சிருக்கிறார். எல்லாம் மணியாகி போச்சு. இங்கே அண்ணன் வந்து முக்தா அண்ணன் இப்போயே வேகமாக பார்த்துட்டு இருக்கார், மணியாகி போச்சு. ஆகவே இந்த நிகழ்ச்சி என்பது உள்ளபடியே ஒவ்வொரு ஆண்டும் நான் மகிழ்ச்சியோடு கலந்து கொள்ளுகிற ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு ஆண்டும், ஏன்னா போன ஆண்டுலாம் இங்கே கூட்டம் தாங்க முடியல, அவ்வளவு கூட்டம். இன்றைக்கி மழை கிழ இருக்கிறதால கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் ஆதரவு தாருங்கள். இங்கே நம்ம பம்மல் கண்ணதாசன் பம்மல் இது கண்ணதாசன் இது பம்மல்காரங்களுக்கெல்லாம் ஒன்றும் இதிலேருந்து ஒன்றும் வந்துட போகிறதில்ல. அவங்களுக்கு பத்மஸ்ரீ பட்டமாக கொடுக்க போகிறோம். இந்த கண்ணதாசன் விழாவால் நடப்பதால் அவர்களுக்கு என்ன பயன்? அந்த தலைவன் மீது கொண்டிருக்கிற பற்றும் பாசமும், பால் நினைந்து விட்டும் தாயினும் சால, அந்த பெருமக்களை எல்லாம் நீங்களும் வாழ்த்த வேண்டும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வளமோடு நலமோடு வாழ வேண்டும் என்று அந்த அன்பு சகோதரர்களுக்கு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.